ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு வந்து அம்மான் பச்சரிசியை பற்றி தான் பார்க்க போகிறோம். காய்கறி பழங்களை காட்டிலும் பல மடங்கு நன்மை தரக்கூடியது கீரைகளும் மூலிகை வகைகளும் தான். நம் முன்னோர்கள் அதிக அளவில் வந்து கீரைகளையும் மூலிகை வகைகளையும் உணவில் சேர்த்துக்கிட்டாங்க. அதனால தான் வந்து அவங்க நீண்ட காலம் வந்து ஆரோக்கியமாக வாழ்ந்து வந்தாங்க. அப்படி நம் முன்னோர்களும் சித்தர்களும் அதிகமாக பயன்படுத்திய ஒரு அற்புதமான மூலிகை தான் இந்த அம்மான் பச்சரிசி செடி. அதை பற்றி தான் வந்து நம்ம இன்னைக்கு வீடியோ பார்க்க போகிறோம். அது சாதாரணமாக சாலையோரங்களிலும் நடைபாதை மற்றும் நீர் ஆகாரம் உள்ள இடத்துலலாம் வந்து அதாவது ஈஸியாக கிடைக்கும். அது ஈஸியாக கிடைக்கக்கூடிய ஒரு செடி இந்த மூலிகை தான் வந்து அம்மான் பச்சரிசி செடி. இதனே வந்து சித்திரை பாலாடை, அரிசி குழவு ஒவ்வொரு ஏரியாவுக்கும் வந்து ஒவ்வொரு மாதிரி சொல்லுவாங்க. இதை வந்து சிறந்த மலம் இலக்கியாகவும் வெப்பத்தை வந்து தணிக்க, அதாவது உடலில் உள்ள வெப்பத்தை தணித்து தாது உப்பை போக்கி உடல் பலத்தை வந்து அதிகரிக்கிறது இந்த அம்மான் பச்சரிசி செடி. இதை இந்த அம்மான் பச்சரிசி செடியோட வெங்காயம் பூண்டு சேர்த்து சட்னி மாதிரி செஞ்சு காலை டிஃபனுக்கு நம்ம சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னா வந்து உடல் சூடு வந்து குறையும். அதை காட்டிலும் வந்து உடல் சூட்டினால் உண்டாகக்கூடிய மலச்சிக்கல் வந்து குணமாகும். உடலில் வந்து தேவையற்ற கழிவுகள் வந்து எங்கேயாவது தங்கி இருந்துச்சு அப்படின்னா வந்து பாதத்தில் வந்து வீக்கம் இருக்கும். அதுக்கு அம்மான் பச்சரிசியை வந்து அரைச்சி பற்று போட்டு வந்தோம் அப்படின்னா வந்து சரியாயிரும். வாய்ப்புண் மற்றும் குடல் அல்சர் வந்து சரியாகும். பாசி பயிரோடு சேர்த்து இந்த இலையை, இதில் உள்ள இலையை எடுத்து நெய்யில் வதக்கி சாப்பிட்டு வந்தாங்க அப்படின்னா வந்து வாய்ப்புண், குடலில் உள்ள அல்சர் அதெல்லாம் சரியாயிரும். இதுலேருந்து வரக்கூடிய பாலை நம்ம உதட்டு புண்ணில் போட்டோம் அப்படின்னா வந்து உதட்டு புண் வந்து சரியாகும். தாய்ப்பால் சுரப்பை வந்து அதிகப்படுத்தும். பசுமாட்டு பாலோட இந்த அம்மான் பச்சரிசி பூவை வந்து அரைச்சி பாலில் கலந்து நம்ம குடித்தோம் அப்படின்னா வந்து தாய்ப்பால் வந்து அதிகரிக்கும். கருவுறுதல் நிகழ வந்து உதவி செய்யும். குழந்தைக்காக காத்திருக்கும் பெண்கள் வந்து அதில் பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னா வந்து அம்மான் பச்சரிசி இலையை வந்து நெல்லிக்காய் அளவு அரைச்சி பட்டர் மில்கோட சேர்த்து குடித்தாங்க அப்படின்னா வந்து இனப்பெருக்க உறுப்புகள் வந்து மேம்பட்டு கருவுறுதல் வந்து விரைவாக நடைபெறதுக்கு உதவி செய்யும். உடல் வலிமையை வந்து அதிகரிக்கும். ஆண்மை குறைவு வந்து சரியாகும். ஆண்களுக்கு தாது உப்புக்கள் அதிகரித்து ஆண்மை சக்தி வந்து பெறுகிறதுக்கு இந்த அம்மான் பச்சரிசி செடி ரொம்பவே வந்து உதவி செய்யுது. அதே மாதிரி ரத்தத்தை வந்து சுத்தமாக்கும். மருக்களை வந்து மருக்கள் உதுறதுக்கு வந்து உதவி செய்யும். இந்த இதில் இதை பிச்சோம் அப்படின்னா வந்து இதில் வந்து பால் வரும். அந்த பாலை எடுத்து அந்த மருக்கள் தேமல் உள்ள இடத்துலலாம் போட்டோம் அப்படின்னா வந்து அது சரியாயிரும். அந்த அளவுக்கு இந்த இந்த அற்புதமான அந்த மூலிகை செடியை வந்து எங்கே பார்த்தாலும் விட்டுறாதுங்க. உங்களுக்கு தெரிஞ்ச மெசேஜை வந்து நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் சொல்லலாம். நம்மளுடைய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.